நாம் இப்போ இருக்கிறது சந்திரசேகர சுவாமி கோவில். இது ஆதித்த கரிகாலன் காலத்தில் ராஜராஜ சோழனுக்கு முன்னாடி கட்டப்பட்ட கோவில். அதில் அவர் வந்து காரை கோவிலாக கட்டினார். அதுக்கப்புறம் குந்தவை நாச்சியார் அவர்கள் இதை கற்கோவிலாக கட்டினாங்க. இந்த கோவில் இஸ்லாம் இந்தியாவுக்குள் வருவதற்கு முன்பாக கட்டப்பட்ட கோவில். அப்போ இந்த கோவில் எப்படி வக்கப் போர்டுக்கு உரியதா ஆகும்? ஆகவே நீங்கள் பார்த்தீங்கன்னா 1995, ஏன்னா நேற்றைய சட்ட திருத்தம் மசோதாக்கு அவசியம் என்ன வந்து 1995 வக்கப் போர்டு சட்ட திருத்தம் வந்தது. அதில் அவங்க என்ன சொன்னாங்க, வந்து ஒரு வக்ஃப் போர்டு செக்ரட்டரி ஒரு ப்ராப்பர்ட்டி எங்களுதுன்னு அவங்க வந்து கம்யூனிகேட் பண்ணால் போகிறோம், that is binding on the revenue official. அதற்கு எந்த ஆதாரங்களும் கேட்க தேவையில்லை. அதனால தான் நான் இங்கே இந்த பிரச்சனைக்கு பிறகு ராணிப்பேட்டை மாவட்டம் வேப்பூருக்கு போயிருந்தேன். அங்கே பார்த்தீங்கன்னா 1933 கோர்ட்டு தீர்ப்பின் மூலமாக 2 வன்னிய பெரியவர்களுக்கு அந்த நிலம் சொந்தம்னு டிக்ளேர் ஆகுது. அரசாங்கம் பட்டா 11 அடங்கல் எல்லாம் கொடுத்துருக்கு. ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அங்கே 52 குடும்பங்கள், அந்த 2 பேருடைய சந்ததிகள் 52 குடும்பங்களையும் அங்கேருந்து மாவட்ட நிர்வாகம் வெளியேற்றிருக்கு. உடனே நான் போயிருந்தேன். அப்போ அந்த கலெக்டர், ஒரு லேடி கலெக்டர் இருந்தாங்க. இந்த கலெக்டரேட்டு எனக்கு சொந்தம், நீங்கள் கொஞ்சம் காலி பண்ணிடுங்கன்னு சொல்லி. என்ன சார் பேசுகிறீங்கன்னா, அதானே அவன் வக்க போட்டில் கொடுத்துருக்கிற ஆதாரம், he declared, Raja declares. அதே மாதிரியா பழனியில் பழனி பக்கத்தில் பாலசமுத்திரம் 96 ஏக்கர், அங்கே குடியிருக்கின்ற ஏழை எளிய பட்டியல் சமுதாய மக்கள், முத்தரையர் சமுதாய மக்கள் தான் அங்கே இருக்காங்க. 1000 வீடு இருக்கு. 1000 வீடு வக்க போர்டுக்கு சொந்தம், அதை காலி பண்ணுங்க. இந்த மாதிரியாக தமிழ்நாடு முழுவதும் பல்லாயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள். இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு, இந்த வக்கப் போர்டு அமெண்ட்மெண்ட் ஆக்டை அறிமுகப்படுத்தும் பொழுதே மாண்புமிகு சிறுபான்மை நலத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜு அவர்கள் trichy மாவட்டம் திருச்செந்துறையை பற்றி சொல்லித்தான் அந்த பில்லு இன்ட்ரடியூஸ் பண்ணார். அதே மாதிரியா இந்த பில்லின் மீது பேசிய மாண்புமிகு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள், திரு கிரண் ரிஜிஜு அவர்கள், அனுராக் தாக்கூர் அவர்கள். அனுராக் தாக்கூர் நமக்கு trichy மாவட்டத்தில் எத்தனை கிராமங்கள் வந்து இந்த மாதிரியாக எந்த ஆதாரங்களும் இல்லாமல் வக்கப் போர்டுக்கு சொந்தம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரியா நாடு முழுவதும் 4,40,000த்திற்கு மேற்பட்ட ஏக்கர் நிலங்கள், லட்சக்கணக்கான ஏழை எளிய இந்துக்களுடைய வீடுகள், கோவில், மடம், இது எல்லாமே வக்கப் போர்டுக்கு சொந்தம்னு அந்த 1995 அமெண்ட்மெண்ட் படி அவர்கள்.
சுஃபி மாஸ்க் கூட இல்லை.
ஆமாம், அது சூஃபி மாஸ்க்லாம் நீங்கள் இங்கே நத்தர் ஷா பள்ளிவாசல் என்ன, இங்கே ஒரு நத்தர் ஷா பள்ளிவாசல், அந்த நத்தர் ஷா பள்ளிவாசலோட நிர்வாகி எனக்கு ஃபோன் பண்ணார்.
சுஃபி மாஸ்க் வானரப்பட்ட வானர வன. ஆமா ஆமா.
நான் இங்கே வந்தப்ப அவர் என்ன சொன்னார்னா, சார் வக்கப் போர்டுக்கு வந்து எங்கள் பள்ளிவாசலும் சொந்தம்னு சொல்லி சொந்தம் கொண்டாடுறாங்க, நாங்கள் இந்த வக்கப் போர்டு வர்றதுக்கு முன்னாடிலேருந்து நாங்கள் இருக்கோம், அதனால் உங்களை நாங்கள் ஆதரிக்கிறோம், அதனால் எங்களுக்கு நீங்கள் ஆதரவு கொடுக்கணும்னு கேட்டாங்க. ஆக நாடு முழுவதும் ஒரு பெரிய கருப்பு சட்டம் அது இங்கே அமலுக்கு கொண்டு வந்து இந்த கோவில் போன்ற கர்நாடகாவில் எடுத்தீங்கன்னா பல மடங்கள் ஒரு மாவட்டத்தில் கர்நாடகாவில் 15,000 ஏக்கர் இந்த மாதிரி ஹிந்து விவசாயிகள் கையில் இருக்கிறதெல்லாம் வக்கப் போர்டுக்கு சொந்தம்னு. ஆகவே இது திருத்த வேண்டியிருக்கு. அதுக்காக இந்த வக்கப் போர்டு திருத்த சட்டமானது கொண்டு வரப்பட்டது. இப்போ இவங்க உடனே என்ன கேட்குறாங்க, அது எப்படி நான் முஸ்லிம்ஸ் எல்லாம் வக்கப் போர்டில் இருக்கலாமான்னு. அதை கொண்டு வந்தது யாரு? சோனியா காந்தி தானே. அண்டானியா மைனோன்னா புரியுமா உங்களுக்கு? சோனியானா புரியுமா? அந்த சோனியா காந்தியும் கருணாநிதியுமா சேர்ந்து 2013 கொண்டு வந்த திருத்தம் தான் நான் Muslims can be donors for வக்கப்னு. இப்போ நான் என் நிலத்தை ஒருத்தர் கொடுக்குறேன்னா அதில் ட்ரஸ்டியா நான் இருப்பேன மாட்டேனா? அதில் ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்காங்க நான் Muslims can be members of Waqf போர்டுன்னு. அது அப்படியே கண்டினியூ ஆகுது. இப்போ ஏன் உங்களுக்கு வலிக்குது? 2013 வலிக்கலை. அதே மாதிரியா ஓரல் வக்பா, எந்த டாக்குமெண்ட்டும் வேணாம், வாயால சொன்னா போறோம். வக்கப் போர்டு செக்ரட்டரி அவர் சொல்லிட்டா அது வக்கப், அவர் சொல்லிட்டாருன்னா அது வந்து அந்த சொத்து வக்கப் போர்டுக்கு. அது எந்த ஒரு சிவில் கோர்ட்லையும் அதை தாபா பண்ண முடியாது. இதுக்கு தாபாவுக்கு எது இடம்? வக்கப் போர்டே, வக்கப் கவுன்சில். நான் கேட்குறேன், கொலை பண்றவனா அவன் தான், அதுக்கு வந்து வக்கீலும் அவன் தான், அதுக்கு வந்து நீதிபதியும் அவன் தானே. இதனால இதனுடைய the farcical part of it என்னன்னு சொன்னா, உத்தரப்பிரதேச வக்கப் போர்டு செக்ரட்டரி அவர் வந்து தாஜ்மஹால் வக்கப் போர்டு ப்ராப்பர்ட்டின்னு கிளைம் பண்ணிடுறாரு. அதுக்கு பிறகு தாஜ்மஹாலுடைய ட்ரஸ்டீஸ் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. அப்போ சுப்ரீம் கோர்ட் சொல்லுது, எங்களுடைய பர்வியூக்கு அப்பால் எந்த சட்டமும் இருக்க முடியாது. அதனால இந்த வக்கப் போர்டு சட்டத்தை நீங்கள் மூலமாக தாஜ்மஹால் உங்களுதுன்னு சொல்கிறது இருக்க முடியாதுன்னு they adjudicated that it is not the part of Waqf ப்ராப்பர்ட்டின்னு. ஆக நாடு முழுக்க ஒரு மோசமான சட்டத்தை கொண்டு வந்து வாக்கு வங்கி அரசியலுக்காக இந்துக்களுடைய கோவில், மடங்கள், ஏழை எளிய மக்களுடைய வீடுகள், நிலங்கள் இது எல்லாத்தையும் அபகரிக்கிறதுக்கு வந்து எங்களுக்கு ஆட்சேபம் இல்லைன்னு இந்த சட்டத்தை எதிர்க்கிற திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் முழு ஹிந்து விரோத தீய சக்திகள் இவர்கள். நான் கேட்கிறேன், இந்த நான் வந்து ஏன் இங்கே உங்களை சந்திக்கிறேன்னா உங்களுக்கு தெரியும் இந்த கோவில் எப்போ இருந்திருக்கு, இது எப்படி வக்கப் போர்டுக்கு உரிமையானதுன்னு எப்படி சொல்லலாம். அறிவாலயத்தை வக்கப் போர்டு கிளைம் பண்ணியிருந்தா ஸ்டாலினுக்கு உரைச்சிருக்கும், திமுக ஆதரிச்சிருக்க மாட்டேன், எதிர்த்திருக்க மாட்டாங்க இந்த சட்டத்தை. அதே மாதிரியா சோனியா காந்தியினுடைய ஹரியானால இருக்கிற பண்ண வீட்டை வக்கப் போர்டு தங்களோட சொத்துன்னு அறிவிச்சிருந்தா சோனியாவுக்கு புத்தி வந்திருக்கும். ஆகவே நீங்க பாதிக்கலைங்கிறதுக்காக இந்துக்கள் எக்கேடு கெட்டு போனால் என்ன என்று இந்த ஹிந்து விரோத தீய சக்தி திமுக, காங்கிரஸ், விசிக, கம்யூனிஸ்டுகள் பாராளுமன்ற அராஜகத்தில் ஈடுபடுவீங்களா? அதோட மட்டுமில்ல, All India Muslim Personal Law Board, இன்னும் 2-3 காங்கிரஸ் ஆதரவு முஸ்லிம் மதவெறி தலைவர்கள் என்னமோ ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபைட் பண்ணுவாங்களாம். சிஏஏ மாதிரி பார்த்துன்னு இருக்காது இந்து சமுதாயம். சிஏஏலையும் உங்களால் 56 பேரை கொல்ல முடிஞ்சது, நடந்தது. செக்குலரிசம் பேசுற எல்லா இந்து விரோத துரோகிகள், அரசியல் அநாகரியங்கள், அந்த 56 பேர் கொன்னதை பத்தி யாரும் பேசலையே, ஏன் பேசல? அதனால பாரதிய ஜனதா கட்சி 26 தேர்தலின் பொழுது இந்த பிரச்சனைகள், ஏன்னா இதுல இருந்து தமிழ்நாடு முழுக்க பல்லாயிரக்கணக்கான ஏக்கர், கோபிச்செட்டிப்பாளையம், பவானி, வெள்ளூர், எல்லா ஊர்லையும் ஊர் ஊரா எங்கிட்ட பல்லடம் எல்லா ஊர் பற்றியும் பட்டியல் இருக்கு. இது எல்லா ஊர்லையும் நாம வந்து போய் மக்கள்கிட்ட சொல்லி பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு ஒரு பாதிக்கப்பட்ட குடும்பமும் 10 குடும்பத்தை இந்த ஹிந்து விரோதிய சக்திகளுக்கு எதிராக நீங்க வாக்களிக்கணும்னு கேட்போம். இது இந்த இன்னைக்கு நான் வந்ததுக்கு 2 காரணம். முதல் அன்னைக்கு இங்க பேசியது தான் மாண்புமிகு பாரத பிரதமருக்கு செய்தி சொல்லப்பட்டு அதுக்கப்புறம் அவர் வந்து இதில் கவனம் செலுத்தி இந்த சட்டம் வர்றதுக்கு சந்திரசேகர சுவாமியினுடைய அருள் முதல் காரணமாக இருந்தது. அதனால சந்திரசேகர சுவாமிக்கு நம்முடைய நமஸ்காரங்களை வழிபாட்டை சொல்லணும். ரெண்டாவது, இங்கே உங்கள்கிட்ட வந்து நான் இதை சொன்னேன்னா வந்து இப்போ பார்லிமெண்டில் இந்த தற்குறிகள், வாக்கு வங்கி பைத்தியங்கள், இவங்க எல்லாம் சேர்ந்து இந்த சட்டத்தை எதிர்த்தாங்க பாருங்க. அவங்க அங்க பேசினதை நீங்க கேட்க மாட்டீங்கன்னா உங்க கண்ணெதிர தெரியும் இந்த கோவில் இத்தனை வருஷமா இருக்கு. இஸ்லாம் இந்தியாவிற்குள் நுழைவதற்கு முன்பாக சோழ மன்னனால் கட்டப்பட்டது, ஆதித்த கரிகால சோழனால். அதனால தெரியுங்கிறதுனால இந்த உண்மையை உங்க மூலமா தமிழ்நாடு முழுக்க, பாரத தேசம் முழுக்க மக்கள்கிட்ட போகணும். ஏன்னா பத்திரிகா தர்மம்ங்கிறது என்ன? நியாயத்தை, நேர்மையை, நீதியை நிலைநாட்டணும். அதுக்காக நீங்க எல்லாரும் ஆட்டோமேட்டிக்கா இதை அறிந்தவர்கள்ங்கிறதுனால செய்வீங்கன்னு சொல்லி இங்க உங்களை வந்து சந்திச்சிருக்கேன். உங்களுக்கு ஏதாவது இதுல கேட்க வேண்டியிருந்தா
நீங்க 2023 வரைக்கும் இந்த பிரச்சனை இருந்தாலும் ஓகே தான் சார். அதுக்கப்புறம் இடத்தை வாங்கலாம் வைக்கலாங்கிறதெல்லாம் மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்திடுச்சு. ஆனா இப்ப நீங்க அரசியலுக்காக இதை பண்றீங்க அப்படின்னு லோக்கல் திமுக தான்
இங்க பாருங்க, இது அரசு தெளிவுபடுத்தது எங்கெங்க?
இல்ல, மாவட்ட நிர்வாகம் தெளிவுபடுத்தி.
நீங்க இங்க இருக்கக்கூடிய இந்த சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ்ல ரிஜிஸ்டர் பண்ணலாம்னு. மற்ற இடங்கள்ல இன்ன இன்ன சர்வே நம்பர்ல இருக்கின்ற சொத்துக்கள் பராதீனப்படுத்த முடியாதுன்னு நேற்றைய வரைக்கும் இருக்கு. இன்னைக்குமே கூட அது இருக்குதான், அவங்க இன்னும் வாபஸ் வாங்கல. அப்போ அதுக்கு நம்ம பாரதிய ஜனதா கட்சி கை கட்டி வாய்ப்புத்தி இருக்கணும்னு எதிர்பார்க்கிறீங்களா? இந்த சப் ரிஜிஸ்ட்ரார் ஆபீஸ் பிரச்சனை வந்தது. அது மாத்திரம் இல்ல, உங்களுக்கு தகவலுக்கு சொல்றேன். வேப்பூர்ல மாவட்ட ஆட்சியர் அவங்க போட்ட ஆர்டரையே ரத்து பண்ணி அவங்கள மீண்டும் அந்த இடத்துல செட்டில் பண்ணியிருக்காங்க, நடந்திருக்கு. பாலசமுத்திரத்தில் அங்கேயும் போயிருந்தேன், அங்க எபிக்ட் பண்ணல. ஆனால் மற்ற இடத்துலலாம் பவானியில், கோபிச்செட்டிப்பாளையத்தில், trichy யிலே, மற்ற இடங்கள்ல, ஸ்ரீரங்கத்தில், வெள்ளூரில், ராணிப்பேட்டில், அங்கெல்லாம் என்னென்ன சர்வே நம்பர் பத்திரம் பதிய முடியாது. இன்னும் இருக்கே. அப்ப எப்படி பாரதிய ஜனதா கட்சி தான்? நான் கேட்கிறேன், ஸ்டாலினுக்கு கொஞ்சமாவது சட்ட அறிவு இருக்குமானால், நான் சட்ட அறிவுன்னு சொல்லியிருக்கேன், நீங்க பாட்டுக்கு ஸ்டாலின் அறிவில்லாதவர்னு ராஜா சொல்லிட்டான் அப்படி சொல்ல வேண்டாம். ஸ்டாலினுக்கு சட்ட அறிவு இருக்குமானால் இதெல்லாம் பத்தி தெரிஞ்சிருக்கணும்ல. ஆனா அவருக்கு ஒண்ணுமே தெரியலன்னு சொல்றாங்க. வந்து அவர் வந்து தூங்கு முஞ்சி முதல்வராக இருக்கார் அப்படியெல்லாம் சொல்றாங்க. அவருக்கு வந்து is not in his சென்சஸ்ன்னு. அதெல்லாம் டாக்டர்கள் பார்க்க வேண்டிய வேலை, அது என்னோட வேலை இல்லை. ஆனால் இந்த மாதிரியா இருக்கும் பொழுது இத்தனை தமிழ் மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்களே, உங்களுக்கு வெக்கமா இல்லை?
இது எதிர்த்து பார்லிமெண்ட்ல பேசின ஒத்தொத்தரும் சொல்றேன் நான். trichy சிவாவுக்கு அறிவு இருக்கான்னு கேட்கிறேன் நான். என்ன பேசுறீங்க? உங்க மாவட்டத்தில் இருக்கு, இதை வந்து பார்க்க மாட்டீங்களா? பார்லிமெண்ட்ல வாய்க்கு வந்தது பேசுவீங்களா? அதோட இல்லை, இந்த சந்தடி சாக்கில் டிஆர் பாலுவா அவர் உடனே சொல்றார், பிரதமர் வந்து ஸ்ரீலங்கா போகும்பொழுது கச்சத்தீவை மீட்கணும்னு. ஏய்யா கொலை பண்றது நீனும் உசுர கொடுக்க வேண்டியது நானா? இங்க 1974 கச்சத்தீவு பராதீனப்படுத்த இலங்கைக்கு தானம் பார்க்கப்பட்டது. சரி, கருணாநிதி அவர்கள் அப்ப சீஃப் மினிஸ்டர் இருந்தார். நான் கேட்கிறேன், தமிழ் உணர்வு கருணாநிதிக்கு இருந்திருந்தா கருணாநிதி என்ன பண்ணியிருக்கணும்? நான் கருணாநிதி என்ன பண்ணியிருக்கோன்னு சொல்றத விட இதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடந்தது, அதை மாத்திரம் சொல்றேன் நான். வந்து பொட்டி ஸ்ரீராமுலு என்ன சொன்னாரு? மதராஸ் மனதே சென்னை. நேற்று கூட ஒரு யூடியூப்ல பார்த்தேன். ஏய், சென்னை இங்க தமிழ்நாட்டின் தலைநகராக இருக்கிறது காரணமே ராஜாஜி தான், ஈவேரா இல்ல. சென்னை எங்க இருந்தான்னு நீ தஞ்சாவூர் தலைநகர்னு சொல்லிட்டு போய் எனக்கு என்னன்னு ஈவேரா கேட்டார். அவ்வளவு பெரிய தமிழ் விரோதி. அப்போ அந்த சென்னைய எங்களுக்கு வேணும்னு மதராஸ் மனதேன்னு பொட்டி ஸ்ரீராமுலு வெறுமன கோஷம் போட்டுட்டு போகலங்க, உண்ணாவிரதம் இருந்தார், உயிர் நீத்தார். அவர் மொழிப்பற்று உள்ளவர், மண்ணின் மீது bakthi இருக்கிறவர். கருணாநிதிக்கு மொழி பற்று இருக்கா? கருணாநிதி குடும்பம் தமிழ் மண்ணுக்காக தமிழ் மொழிக்காக ஒரு துளியாவது தியாகம் பண்ணியிருப்பாங்களா? கொள்ளையடித்த கூட்டம். அந்த குடும்பத்தில இருந்துகின்னு இந்த டிஆர் பாலு வெக்கமே இல்லாம பார்லிமெண்ட்ல கேட்கிறார், வந்து நீங்க மீட்டுண்டு வரணும்னு. நீ கொலை பண்ணதுக்கு நான் உசுர் கொடுக்கணும்னா எப்படியா முடியும்? அது சர்வதேச ஒப்பந்தம். கேட்கலாம், ஸ்ரீலங்கா நாம் எத்தனையோ உதவி பண்றோம், நீ அதை கொடுக்கணும் அப்படின்னு கேட்கலாம். அதே மாதிரி திரு ஜெய்சங்கர் அவர்கள் பார்லிமெண்ட் தெளிவா, நீங்க எப்பவுமே நீங்க பார்த்தீங்கன்னா திராவிடியன் ஸ்டாக் இருக்கே, அவங்க தப்பு பண்ணுவாங்க, ஆனா அதை வச்சே அவங்க அரசியல் பண்ணுவாங்க. ஆனா அரசியல் பண்ணாம அவியலா பண்ண முடியும்? ஸ்டாலினால பண்ண முடியாது. நீங்க பாருங்க, நீட்டு பில்லு கொண்டு வந்தது யாரு? ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு மட்டும் இல்ல, காந்தி செல்வன்,
Gandhi Selvan, Namakkal MP.
Dravida Munnetra கழகத்தினுடைய மந்திரி. நீங்க பண்ணுதானே நீட்டு, அதுக்கு எங்களையும் குறை சொல்றீங்க? அது மாதிரியா இப்ப கனிமொழி வந்து கவிஞர் கனிமொழியா? ஆமா, நீங்க அது என்னுடைய மூத்த சகா திரு இல கணேசன் அவர்களுடைய ஞாபகம் வருது எனக்கு. என்னன்னா, நேர எழுதினா உரைநடை, மடிச்சு மடிச்சு எழுதினா கவிதை. அந்த கவிஞர் கனிமொழி என்ன கேட்டிருக்காங்க பாருங்க, இலங்கை மீனவர்கள் பற்றி அமித்ஷாஜி தெளிவாக சொல்லிருக்கார். 4 தரம் உங்க கும்பலோட வந்து திமுக எம்பிங்கள்லாம் என்னை பார்த்தீங்க, ஒரு தரம் கூட ஏன் இலங்கை அகதிகளுக்கு சிட்டிசன்ஷிப் கொடுக்கணும்னு ஏன் கேட்கல இது வரைக்கும்? நீங்கள் என்ன சட்டம் வச்சுருந்தீங்களோ அதை கன்டினியூ பண்ணுறேன். நான் அதை மாற்றணும்னு நீங்கள் கேட்குறீங்களா? தப்பு பண்ணேன்னு ஒத்துக்கோ, நான் மாற்றி தரேன். ஆக இவர்கள் பூரா திருட்டு கூட்டம். அதுக்கப்புறம் திருடிட்டு கையில் வச்சுக்கிட்டே திருடன் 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 கத்துறது. அப்போ ஜெய்சங்கர் என்ன சொல்றார்? 74க்கு முன்பாக நம்முடைய மீனவர்களுக்கு இந்த நிலைமை இல்லை. 74லேருந்து ஏன் நாம கச்சத்தீவை தாரை வார்த்து கொடுத்த காரணத்தால் நம்மோட கடல் எல்லை சுருங்கி போச்சு. அதனால நம்ம மீனவர்கள் படகு போனா அது என்ன ஆயிடுது? இலங்கை கடல் எல்லையா போயிடுது, கைது பண்றாங்க. ஆகவே எல்லா தமிழக மீனவர்கள், தமிழக மக்கள் எல்லாரும் கஷ்டப்படுறதுக்கு இந்த திராவிடியா ஸ்டாக் தான் காரணம். அதை ஒழிச்சுட்டா 26ல தமிழ்நாடுக்கு உண்மையாவே விடியல் வரும். நீங்க எதுவும் கேட்கறதுனா கேட்கலாம்.
11 வருஷம் அது முடியலைங்களா சார்?
எது
நம்ம ரிட்ரைவ் பண்றதுக்கான முயற்சி
ரிட்ரைவ் பண்றது? அதுக்கு தான் நான் சொன்னேன். நீங்க வந்து என்ன மீடியா அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல, இந்தியன் எக்ஸ்பிரஸ் நான் சொல்லிடுறேன்.
சரி, ஏன்னா திராவிடியா ஸ்டாக்கா இருந்ததுன்னா நீங்க ரிட்ரைவ் பண்றதுன்னா இன்னொரு நாட்டோடது, they should agree. அவங்க நாட்டு மக்கள் அவங்க அக்ரி பண்ணா, அந்த அரசாங்கம் அக்ரி பண்ணா மக்கள் வந்து என்றைக்குமே எதை பற்றியும் கவலையே படுறது இல்லை. நீ தானம் பண்ணுறியா பண்ணு, கடை தேங்காய் எடுத்து வழி பிள்ளையாருக்கு உடைக்கிறியா உடை அப்படின்னு நம்ம வெட்டியா உணர்வு இல்லாமல் இருக்கோம் தமிழர்கள். ஆனால் அவன் அப்படி இருப்பானா? நீங்க கொடுக்கறதுக்கு முன்னாடி யோசிச்சிருக்கணும். அதுக்கு தான் சொன்னேன், பொட்டி ஸ்ரீராமுலு மாதிரியா கருணாநிதி உண்ணாவிரதம் உட்கார்ந்து இருந்திருக்கலாமே, ஏன் உட்காரல? தமிழ் பற்று இல்லை, தமிழ் மண்ணின் மீது உங்களுக்கு மரியாதை இல்லை, அதனால கருணாநிதி அஜிடேட் பண்ணல. இன்னைக்கும் பாருங்க, இது என்ன பெட்டிஷன் பொலிட்டிக்கல் பார்ட்டி dmk. எப்ப பாரு, நான் 45 தான் பிரதமருக்கு எழுதினேன்.
இப்ப நம்ம ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன்
எதுக்கு எழுதுற நீ? உண்ணாவிரதம் இருங்க கடைசி வர, இலங்கை கொடுக்கிற வர நான் உண்ணாவிரதம் இருப்பேன். சொல்லுங்க பாப்போம் ஸ்டாலினை. நீங்க பண்ண தப்பு, அதனால சொல்றேன் நான்.
இல்ல இப்ப நூற்றுக்கணக்கான மீனவர்கள் தினந்தோறும் வந்து கைது பண்றாங்க. இப்பயுமே உள்ள நிறைய பேர் இருக்காங்க, நிறைய பேரோட படகுகள் எடுத்துட்டு போயிடுறாங்க, லட்சக்கணக்கில் ஃபைன் போடுறாங்க. கச்சத்தீவு ஒரு தீர்வு அப்படின்னு நம்ம வைக்கும் போது இப்ப இதுக்கான சொல்யூஷன்ன்றது என்ன? கிட்டத்தட்ட 11 வருடங்கள் ஆச்சுங்கப்ப.
இதுக்கான சொல்யூஷனே நான் சொல்றேன், திராவிட முன்னேற்ற கழகத்தை கலைச்சா சொல்யூஷன் வரும். ஏன்னா நீங்க பண்ணின குற்றம்.
இல்ல, இது நீங்க தப்பிச்சுக்கிற மாதிரி இருக்குல்ல எல்லாத்துக்குமே வந்து கச்சத்தீவுன்ற ஒரே ஒரு விஷயம்
இல்ல நீங்க sir please, you are from Indian Express, should speak with some senses.
இல்ல, நம்மளும் சென்சஸோட தான் பேசுறோம்.
ஆமா, ஏன்னா நான் என்ன சொல்றேன், வேற நாட்டுக்கு தானம் கொடுத்தது.
அப்படின்னா
நான் கேட்கிறேன், இதே திராவிட முன்னேற்ற கழகம் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுதே 10 ஆண்டுகள் மத்தியில் அரசாங்கத்தில் இருந்தீங்கல்ல, என் மகனுக்கு இந்த போஸ்ட் கொடு, மருமகனுக்கு இந்த போஸ்ட் கொடு, அதுதானே கேட்டீங்க. இன்னைக்கு என்ன இது வந்து பாரதிய ஜனதா கட்சியோ மாண்புமிகு பிரதமர் மோடியோ தப்பு பண்ணாங்களா? எதுக்கு பேசுறீங்க? எதுக்கு அறிக்கை கொடுக்குறீங்க? பெட்டிஷன் பார்ட்டி வெக்கமா இல்லையா dmkக்கு? நீங்க 10 வருஷம் இருந்தீங்களே, 2004 to 14 என்ன பண்ணீங்க அப்ப? அப்ப ஏன் ரிட்ரை பண்ணல?
இல்ல, நீங்க அவங்கள ப்ளேம் பண்றீங்க, அவங்கள நீங்க மீனவர்கள் ரெண்டு பேரும் கேள்வி கேட்கறாங்க.
இல்ல இல்ல, you committed the crime, you killed the patient. இப்போ உசுறு கொடுன்னு என்ன கேட்டா இது வெளிநாட்டு, இது இப்போ உள்நாட்டுக்குள்ள இருக்கிற ஒப்பந்தங்கள் அக்ரிமெண்ட்ஸ் நாம எப்படி வேணாலும் பண்ணலாம். ஆனா வெளிநாட்டோட இருக்கிறதா அவங்க சம்மதம் இல்லாம இங்கேருந்து படையெடுத்து போக முடியுமா இலங்கைக்கு? Do you advise that? Will your paper advise that? Tell me.
நம்ம அட்வைஸ் பண்றதுக்கு நம்ம யாரு
அப்புறம் இந்த கேள்வியை கேட்டுக்கப்படாது. எந்த கேள்வி யார்கிட்ட கேட்கணும்? ஸ்டாலின்ட்ட, கனிமொழிட்ட போய் 2004-14 என்ன பண்ணீங்க? டிஆர் பாலுட்ட என்ன பண்ணிட்டு இருந்த?
சார்? 10 வருஷத்துக்கு இருக்கிறவங்க கேட்கறதுக்கு அதை விட இப்ப கரண்ட்ல கேட்கறவங்களுக்கு தான் பதில் கிடைக்கும்.
அத முத கேளுங்க sir. Editorially you first question them, you question them.
நிறைய பேட்டி இருக்கு, நீங்களே எடுத்து பாருங்க சார். நிறைய பேட்டிகள் அவங்க பேசியிருக்காங்க.
ஏன்னா இந்த ஊடகங்கள்ங்கிறது அறிவாலயத்தினுடைய ஏவல் ஆட்களா மாறி போயிருக்கீங்க. நான் ரொம்ப சாஃப்டான வார்த்தை பயன்படுத்துறேன். யாருக்குமே இந்த ஸ்டாலின காரணம் என்ன, உடனே பிடிச்சி உங்களை உள்ள போட்டுருவார். மாரிதாஸ்க்கு என்ன நடந்தது அந்த மாதிரியா
சார், அவர் சொல்ற என்னன்னா காங்கிரஸ் கவர்மெண்டால முடியல, இப்ப பிஜேபி கவர்மெண்ட்
சார்? இன்னைக்கு போறார், பிரதமர் பேசுவார்.
11 வருஷம் முடியல ஒத்துக்கிறீங்களா?
எது சார்?
11 வருஷம் முடியல ஒத்துக்கிறீங்க அப்படி
குற்றம் பண்ணி நம்ம தூக்கில போட சொல்லுங்க சார்.
சார்? அவங்கள குற்றம் பண்ணிட்டே இருக்கீங்க, நீங்க என்ன தொடர்ந்து தொடர்ந்து அவங்களே குற்றம் பண்ணிட்டே இருக்கீங்க.
அத முதல் தூக்கில போட சொல்லுங்க. ஏன்னா நீங்க அறிவாலயத்தின் அடிமையா இருக்கலாம்ங்கிறதுனால நான் சொல்றேன்.
11 வருஷம் என்ன பண்ணீங்க நீங்க?
அதனால don't question me. பிஜேபிய குறை சொல்றதுக்கே யாருக்கும் எந்த அதிகாரமும் இல்லை.
காங்கிரஸ்.
இல்ல சார், உங்களை கேக்குறப்ப அடிமைன்ற ஒரு டேர்ம் பண்றீங்க நீங்க, அது எந்த வகையில எத்திக்கல்?
எது சார்? நான் கேட்கிறேன் சார்.
தொடர்ந்து யாராவது 11 வருஷம் நீங்க பவர்ல இருக்கீங்க,
இல்ல இல்ல, நான் நீங்க கேள்வி கேட்டுட்டீங்கல்ல, நான் பதில் சொல்றதுக்கா அதை கேட்கிற டீசன்சி இருக்கு.
இல்ல நீங்க அடிமைட்டீங்கல்ல, அதை கேட்டு நாங்க சும்மா இருக்க முடியாதுல்ல.
அதுதான் சார், அதுதான். அதை நான் இல்ல இல்ல, நான் அதை எஸ்டாப்ளிஷ் பண்றதுக்கு நீங்க எனக்கு டைம் கொடுக்கணும்.
அடிமைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்திட்டீங்க, அதை நாங்க எனக்கு நீங்க டைம் கொடுங்க.
உங்களுக்கு முதல்ல நான் சொல்றேன், இந்த டாஸ்மாக், நான் சொல்றது கேளுங்க சார்.
அடிமைன்னு சொல்ற இல்ல, எல்லாத்தையும் பொத்தாம் பொதுவா அடிமைன்னு சொல்ற வார்த்தையை நீங்க பின்வாங்கிக்கோங்க
டாஸ்மாக் ஊழலை பற்றி ஏதாவது ஒரு டிவி டாக் ஷோ நடத்தினதா சொல்ல சொல்லுங்க சார்.
சார். அதே நியூஸ் தான் சார் நீங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்க.
அதுக்கு ஒரு ஹோம் செக்ரட்டரி சத்து இருங்க சார், நான் பேசிடுறேன்.
இல்ல, இந்த செய்தியை நீங்க நியூஸை பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க.
எது
இந்த செய்திகளை ரெய்டு நடக்கிறத செய்திகளை பார்த்தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நீங்க செய்திகளை பார்த்தா போட்டா மட்டும் பத்தாது சார்.
இல்ல சார், நீங்க பொத்தாம் பொதுவா பேசுறீங்க சார்.
நான் சொல்றேன், இல்ல டிவி சேனல் இத்தனை சேனல் யாராவது ஒருத்தர் நான் டாக் ஷோ நடத்தினேன்னு சொல்ல சொல்லுங்க.
எல்லா பேப்பர்லயும் டீட்டெயிலா எழுதிருக்காங்க சார். பேப்பரை வேணா படிங்க சார்.
பேப்பரை விடுங்க சார், பேப்பரை விடுங்க சார். டெய்லி சாயந்தரம் சவுக்கியல் உட்காந்து கிராமத்துல இன்னார் இன்னாரோட ஓடி போனாருன்னு பேசுறது மாதிரியா டிவியில பேசுறாங்கல்ல சாயந்தரம். அது என்ன புது புது அர்த்தங்களோ பழைய பழைய அர்த்தங்களோ அக்னி பரீட்சையோ வாட்டர் பரீட்சையோ நடக்குது இல்ல, அதுல ஏதாவது நடந்திருக்கா? You people have become slaves of Arivalayam.
சரி சார், இப்ப போறப்ப
அதனால சொல்றேன் நான் அதை
யார் சொல்றீங்கன்னு தெரியல, இப்ப போறப்ப அதுக்கான தீர்வு கிடைக்குமா? ஏன்னா பிளேம் கேம்ல மீனவர்கள் தான் மாட்டிருக்காங்க.
பாருங்கம்மா,
நீங்க திமுக பார்த்துருங்க, உங்களுக்கு எல்லா உரிமைகளும் உண்டு.
இங்க பாருங்க, அதையும் இல்ல, அதுக்குமே நான் சொல்றேன்,
இதற்கு தீர்வு கிடைக்குமா? இனிமேல ஒருத்தர் கைது படாம இருப்பாங்களா? அதுக்கு உறுதி தர முடியுமா?
2004ல இருந்து 14 வரை 650க்கு மேற்பட்ட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆனால் இந்த 10 ஆண்டுகள்ல ஒரே ஒரு ராமேஸ்வரத்தை சேர்ந்த மீனவர், அதுவும் மீன்பிடி காரணத்துக்காக கொல்லப்படல. அன்னைக்கு கிரிக்கெட்ல ஸ்ரீலங்கா தோத்து போச்சு இந்தியாட்ட, அதனால கொல்லப்பட்டார். அது தவிர மீன்பிடி காரணத்துக்காக இந்த 11 வருஷத்துல ஒரு மீனவர் கூட கொல்லப்படவில்லை. அதுக்கு you praise Modiji 1000 times.
கொல்லப்படல சார், ஆனா 25 லட்ச ரூபாய் ஃபைன் போடுறாங்க.
இங்க பாருங்க,
எந்த ஒரு பிஷர்மேனால 25 லட்ச ரூபாய் பணம் கட்டிட்டு வெளியே வர முடியும்?
இங்க பாருங்க, நீ இது எல்லாத்துக்குமே இது எல்லாத்துக்குமே இந்திரா காந்தியும் கருணாநிதியும் காரணம் சார்.
அதற்கு அரசு இது வரைக்கும் எந்த ஒரு திட்டமும் சொல்லல.
எடிட்டோரியலி 365 days எழுதுங்க சார் அடுத்த எலெக்ஷன் வர.
இல்ல சார், இந்திரா காந்தி
ஆமா, ஏன்னா you people are all blaming Modiji. Modiji கண்டாலே ஆகிறது இல்லை மீடியாவுக்கு, மோசமா பேசுறது. ஒரு நல்லதே செய்யப்படாத ஒருத்தர் இந்த நாட்டுக்கு.
சார் அது உங்க ஒப்பீனியன் சார்.
இல்ல இல்ல, நீங்க அப்படி பிஹேவ் பண்றீங்க, அதனால நான் சொல்றேன். அதனால you blame Karunanidhi. கருணாநிதியை கண்டா பயந்து நடுங்குதே மீடியா இன்னமும் அவர் இல்லைங்கிற பொழுதும். ஃபர்ஸ்ட் you blame Karunanidhi, தமிழ்நாட்டின் விரோதி, தமிழ் இன துரோகி. அந்த வார்த்தை எனக்கு வந்துருச்சுன்னா மறுநாள் நானே டெல்லிக்கு போறேன். அது வரணும். ஏன்னா தமிழ் இன துரோகி கருணாநிதி, இவ்வளவு கேவலமான மோசமான தமிழ் இனத்தின் அழிவுக்கு காரணமா இருக்கிற ஒரு நபரை யாரும் பேச மாட்டேங்கிறீங்க, யாரும் பேச மாட்டேங்கிறீங்க. அதை நம்ம செய்வோம். இந்த வக்கப் போர்டுக்கு தயவு செய்து இந்த உண்மைகளை நீங்க சொல்லணும்னு கேட்டுக்கிறேன்.
சார், டீலிமிட்டேஷனுக்கு அப்புறம் நீட்டுக்காக இல்ல, அதுக்கப்புறம் அந்த அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினவங்க இப்ப இல்ல சார், டீலிமிட்டேஷனுக்கு அனைத்து கட்சி கூட்டம் நடத்தினாங்க.
டீலிமிட்டேஷன் இருங்க இருங்க, டீலிமிட்டேஷன் ஆயிடுத்தா?
இப்ப நீட்டுக்காக அனைத்து கட்சி கூட்டம் திமுக கூட்டி இருக்கு. 4 வருஷத்துல நீட்டை பெற்றுத்தரேன்னு சொல்லி வந்தாங்க.
நான் கேட்கிறேன், நாளைக்கு நான் வந்து டிவி, எல்லா டிவி சேனல்லையும் ஒரு டாக் ஷோ எதிர்பார்க்கிறேன். அட மானங்கட்ட திமுகவே, வெட்கம் கட்ட திமுகவே, உங்க அமைச்சர் காந்தி செல்வன் தானே அந்த பில்லையே மூவ் பண்ணது, பேசலாமா நீ அப்படின்னு ஒரு டாக் ஷோ நடத்துங்க சார். நான் ஒரு டாக் ஷோக்கு வரேன். முத அதை பண்ணுங்க சார். உங்க பத்திரிகா தர்மத்தை பண்ணவே மாட்டேங்கிறீங்க. தமிழ்நாடு ஊடகங்கள் அறிவாலயத்தின் அடிமைகளா தான் இருக்கீங்க. ஒரு டாக் ஷோ கூட, நான் பிரிண்ட் மீடியா பத்தி பேசவே இல்லை. ஏன் நீங்க டாக் ஷோ நடத்துறது இல்லை? இதை நடத்துங்கிறேன் நான். நீட்டை பத்தி பேச ஸ்டாலினுக்கோ dmk சர்க்காருக்கோ எந்த எள்ளுமுனை அளவாவது ரைட் இருக்கா? You are all cheats, frauds. Tamil Nadu பீப்புளை இவ்வளவு தூரம் ஏமாத்தி பில்லை கொண்டு வந்தது நீங்க. ஃபர்ஸ்ட் நீட் எக்ஸாம் நடந்த 2013, அப்ப பிஜேபி ஆட்சிக்கு வரல. சரி, இன்னைக்கு அமல்ல இருக்கிறது கூட எதனால? எங்க ஊர்ல ஒருத்தர் இருக்காரு, ப சிதம்பரம்னு, கண்டனூர். அவருக்கு லீகல் சென்ஸே இல்லை. இந்த நீட் வந்ததுக்கு யார் காரணம்? Supreme court judgement. Supreme court judgement மூலமா நீட் வந்திருக்குன்னு சொன்னா அதுக்கு வந்து இது மாற்று என்ன பண்ணணும்?
சீராய்வு மனு கோர்ட்டில் போடணும், ரிவ்யூ பெட்டிஷன். அதை விட்டுவிட்டு I demand I demand I டிமாண்ட்னு நிதியமைச்சர்கிட்ட பார்லிமெண்ட்ல, what was that nonsense?
Sir, அவங்க என்ன சொல்றாங்க, மசோதா நாங்க நீட் விலக்கு கேட்டு மசோதா கவர்னருக்கு கொடுத்தோம், ஜனாதிபதிக்கு ஒப்புதல் அளிக்காமலே இன்னும் பெண்டிங்ல இருக்கு.
சார், இது கோர்ட்டு தீர்ப்பு சார். கோர்ட்டு தீர்ப்பால தான் நீட்டு அமல்ல இருக்கு. அதுக்கு ஒரே வழி என்ன? நீங்க கவர்னர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கறதோ தமிழ்நாட்டில் தீர்மானம் போடுறதோ இல்லை. இது வெறும் தீர்மான சர்க்கார், பெட்டிஷன் கவர்மெண்ட். அதுக்கு ஒரே தீர்வு என்ன? You prefer a review petition in the Supreme கோர்ட்டுங்கிறேனா. அது சட்டம் படிச்ச சிதம்பரத்துக்கு தெரியாதா? பாலிடிக்ஸ் பண்றார். I demand, 5 demand வச்சாரா இந்த நிர்மலாஜிக்கு ஏத்தாப்புல?
சார், மோடிஜியை ரெண்டு பேரும் பார்க்க போறாங்க சார். OPS eps ரெண்டு பேருமே சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சந்திக்கிறாங்க.
நான் ஒரு விஷயம், I have been continuously an office bearer of BJP since 1991. 93லேருந்து state election committee, state core கமிட்டிலையும் இருக்கேன். கூட்டணி பற்றி நான் பேச மாட்டேன். நான் இன்னி வரைக்கும் பேசுனதில்லை. Even you know well. காரணம் என்னன்னு சொன்னால், it is the domain of All India Parliament Board. அவங்க குதிங்கன்னா குதிப்போம், அதுதான் எங்களோட அதிகாரம். கூட்டணி பற்றி நாங்கள், ஆனால் எங்களோட கருத்து என்னங்கிறத எங்கள் நேஷனல் லீடர்ஷிப் கிட்ட சொல்லுவோம். But not through you certainly.
இல்லை சார், இந்த சூழ்நிலை சந்திக்கிறாங்க, அது பரபரப்பா பேசப்படுது.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன், யார் வேணால் சந்திப்போம் சார்.
கூட்டணியை பத்தி
நான் வந்து என் வீட்டுக்கு communist leaders, Congress leaders, DMK leaders எல்லாரையும் தான் கூப்பிடுறேன். அவங்க நான் போய் நேராக போய் வீட்டில் அவங்க வீட்டில் கூப்பிடுறேன், அவங்க என் வீட்டுக்கு வராங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனால் இறுதியாக டிசிஷன் அறிவிக்கிறதுங்கிறது வந்து பார்ட்டியினுடைய நேஷனல் லீடர்ஷிப்.
கூட்டணி விடுங்க சார். இப்ப ரெண்டு பேரும் மீட் பண்றாங்கன்னா மறுபடியும் இணைந்து பண்றதுக்கான
சார் என்ன சொல்கிறேன், நல்லது தானே. இப்போ எனக்கே நாளைக்கு நான் வந்து இவ்வளோ சொல்லியிருக்கேன், நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு, இப்படி எல்லாம் பண்ணாதீங்க, don't just try to cheat the Tamil Nadu பப்ளிக்னு ஸ்டாலின் அவர்களே நேராக போய் பார்க்க மாட்டேன்னா பார்ப்பேன் நான். எனக்கு எந்த ஆட்சேபனையும் கிடையாது.
சார், தமிழக தலைவர் மாற்றம் குறித்து பல்வேறு யூகங்கள் வந்து கொண்டிருக்கிறது.
அவரையே நான் பார்க்கலாம். அதை யார் டிசைட் பண்ணணும்?
உங்க சப்போர்ட்டர்ஸ்லாம் நினைக்கிறாங்க சார்.
நீங்க வருவீங்களா அப்படிங்கிற மாதிரி.
இல்ல, உங்க சப்போர்ட்டர்ஸ்லாம் என்ன நினைக்கிறாங்க சார்?
இல்லை, நான் என்ன சொல்றேன், அதாவது தமிழ்நாடு பிஜேபிக்கு வேக்கன்சி இருக்கு, இவர் இல்லை அப்படின்னு நட்டாஜி சொன்னாரா, இல்லை அமித்ஷாஜி சொன்னாரா? ஏன் சார் அந்த ரூமில் இருந்தது 4 aiadmk லீடர்ஸ், அமித்ஷாஜி, இவங்க 5 பேரும் பேசாத விஷயத்த இங்கே டிவியில் உட்காந்துட்டு யூடியூப்ல உட்காந்துக்கிட்டு டெய்லி மணிக்கணக்காக பேசிட்டே இருந்தா அர்த்தம் இல்லாத பேச்சுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியுமா? அதனால சொல்ல மாட்டேன்.
ஆனால் இந்த வக்பு திருத்த சட்டத்துக்கு தமிழகம் டிவிகே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
யாரு?
டிவிகே விஜய் கட்சி.
நான் சொல்றேன், முதல்ல அவர் என்ன பனையூரா அவர் வீடு இருக்கிறது, அது வக்போர்டுக்குன்னு சொல்லி இருந்தா நடிகர் விஜய்க்கு புத்தி உரைச்சிருக்கும். இங்க வந்து பார்க்கட்டும் விஜய்.
இதுக்கு இப்போ எதுக்கு போட்டோம்? வேப்பூருக்கு, பாலசமுத்திரத்துக்கு போட்டோம், பவானிக்கு போட்டோம், கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு போட்டோம். அவருக்கு என்ன சார் தெரியும்? ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு இந்த கொரோனா பீரியட்லேருந்து ஆரம்பிச்சுது எல்லா கம்பெனிலையும். அந்த மாதிரியா is politics also work from home தான். அதனால வீட்டில் இருந்துட்டு ஏதாவது பேசிக்கிண்டு அறிக்கை கொடுத்துண்டு.
அவர் இந்துக்களுக்கு விரோதியாக செயல்படுறாரு எடுத்துக்கலாமா?
இதுக்கு 100% இந்து விரோத செயல்பாடு. இதில் சொல்றதுக்கு எனக்கு என்ன ரிசர்வேஷன்? ஒரு ரிசர்வேஷன் இல்லை. நடிகர் விஜயினுடைய பக் சம்பந்தமான செயல்பாடு பச்சை ஹிந்து விரோதம், ஹிந்துக்களுக்கு துரோகம். இதை நான் வெளிப்படையா சொல்றதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நன்றி.